அடுத்து வந்து குறியீடுகள்ங்க. குறியீடுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா, இப்போ ஒரு வண்டி நம்ம போகிறோம், வண்டியில் போகிறீங்க, சிக்னலில் வந்து ரெட் சிக்னல் போட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? வண்டியை நிற்பீங்க இல்லையா? அதை கடந்து போக மாட்டீங்க இல்லையா? ஓகேங்களா? இதே பச்சை சிக்னல், கிரீன் சிக்னல்னா என்ன பண்ணுவீங்க? போவீங்க. அப்போ வந்து இது என்ன பண்ணுது? அந்த ரெட்டு கிரீன் அப்படிங்கிறது ஒரு நம்மளுக்கு என்ன பண்ணுது? குறியீடு காமிக்குது நம்மளுக்கு. போ, இல்லை வேண்டாம் நில்லு அப்படின்னு காமிக்குது. சரிங்களா? அப்போ நம்ம இது என்னது, அந்த குறியீடை நம்ம என்ன பண்றோம்? புரிஞ்சுட்டு நம்ம கம்முன்னு நிக்கிறோம். நம்ம அப்படின்னு ஸ்டாப் ஆகி நின்றோம் இல்லையா? இது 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 வந்து எப்படின்னா ஒரு அடையாளம். சரிங்களா? குறியீடு அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு கலரா நம்மளுக்கு இருக்கு, பொருளா இருக்கு, ஒரு அடையாளமாக இருக்குது. சரிங்களா? அடையாளமாக இருக்குது. இதில் எப்படியெல்லாம் பயன்படுத்தி நம்ம வெற்றி அடையலாம் அப்படிங்கிறத இந்த குறியீடுகள் வகுப்பு. ஓகேங்களா? எப்படியெல்லாம் பயன்படுத்தி வெற்றி அடைகிறோம் அப்படிங்கிறதா குறியீடுகள் சம்பந்தமான வகுப்பு. இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டு முன்னாடி வேல் வச்சிருப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? வேல் இருக்கும். அப்போ அந்த வேல் வந்து எதுக்கு வீட்டு முன்னாடி பதிச்சுக்கிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த வேல் வந்து ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். சரிங்களா? ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். இது பாருங்க, முருகரோட வேல். இது முருகரோட வேலு பாருங்க. அப்போ இந்த வேலை வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்மளோட கார் வச்சிருக்கீங்க இல்ல டூ வீலர் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டி வேலை வாங்கி வைக்கலாம். இது வந்து விபத்துகளை கொண்டு விபத்துகள் நடக்காம நம்மளை பார்த்துக்கும். சரிங்களா? இந்த வேல் வந்து பார்த்துட்டீங்கன்னா, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ அம்மன் கோயிலெல்லாம் வேல் இருக்கு தெரியுங்களா? அதுவும் அப்படித்தான் ஒரு பாதுகாப்பு. அப்போ வந்து இந்த வேலை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, மனக்கண்ணுல இப்படி மனக்கண்ணுல வேல் வந்து நம்ம ஒரு பக்கம் வந்து தனியா இப்ப வீட்டுல படுத்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, தனியா தூங்குறீங்க, ஒரு மனசு வந்து ஒரு பயமா இருக்குது. அப்ப என்ன பண்ணலாம்னா இந்த ஒரு வேலை நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த நம்மளை சுத்தி என்ன பண்ணிடலாம்னா ஒரு 9 வேலை நிக்க வைக்கிற மாதிரி ஒரு பாவனை. ஓகேங்களா? ஒரு பாவனை, கண்ணை மூடி நம்ம அந்த வேல் நம்ம சுத்தி இருக்கிற மாதிரி இப்படி நிறுத்திடுறோம். ஓகேங்களா? இது நம்ம வச்சுட்டு தூங்குனோம்னா நம்மளுக்கு எந்த பயமும் வராது, எந்த நெகட்டிவிட்டி உங்களை வந்து அண்டாது. ஓகேங்களா? இது வந்து வேல் பயன்படுத்துறது. நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கையில நம்ம வேலா வரைஞ்சுக்கலாம், இல்ல நான் காமிச்ச மாதிரி வேலா நீங்க பயன்படுத்தலாம், இல்ல வீட்டு முன்னாடியோ இல்ல ரூம்லயோ நீங்க வரைஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரு எந்திரமே வரையறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நிறைய நம்ம சொல்றோம், அடுத்த பதிவுகள்லாம் வரும். இப்போ வந்து எந்திரமே வரைகிறோம் அப்படின்னா அந்த கார்னர்ல வேல் போட்டு வைக்கலாம். நல்ல ஒரு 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 அபரிமிதமான ஒரு வசியத்தை கொடுக்கும். நல்ல ஒரு ஆற்றலும் அதுக்கு இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த வேல் வந்து நீங்க என்ன பண்ணலாம், டெய்லி வச்சு வழிபடும் போது வீட்டுக்குள்ள ஒரு பாதுகாப்புங்கிறது கண்டிப்பாக இருக்கும். வண்டி வாகனத்துல வேல் வச்சிட்டீங்கனாலும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கண்டிப்பாக இருக்கும். அப்போ இது வந்து வேலுங்கிறது என்ன, ஒரு அடையாளம், ஒரு குறியீடு. அப்போ முருகரோடது, முருகர் யாரு? செவ்வாய் பகவான். அப்போ இது செவ்வாய் பகவானின் வேலு ஒன்னா அம்மன், அம்மனுங்கிறது மூணு இது இருக்கும் இல்லைங்களா? இது வந்து முருகரோடது. இப்போ முருகரோட வேலை வச்சுக்கும் போது நம்மளுக்கு என்ன ஆகுதுங்க, ஒரு தைரியம் வரும். ஓகேங்களா? ஒரு தைரியம் வரும். அப்போ தைரியம் வந்து நம்மளுக்கு என்ன ஆகும், ஒரு பயங்கிறது மனசுல இருக்காது. அதே மாதிரி அந்த அம்மனோட வேலும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஓகேங்களா? வீட்டு முன்னாடி நிறைய வீட்டு முன்னாடி வச்சிருப்பீங்க பாருங்க, நீங்க கொஞ்சம் பாருங்க, நோட் பண்ணி பாருங்க. இது எல்லாமே ஒரு பாதுகாப்பை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதிரிதான் குறியீடுகள் வகுப்புல நம்ம சொல்ல போறோம். சரிங்களா? நீங்களும் வந்து என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி வீட்லையும் கூட நீங்க வச்சு வேல் வழிபாடு பண்ணலாம். இது ஒரு பணம், ஒரு ஐஸ்வர்யத்தையும் நம்மளுக்கு கொடுக்கும் நம்மளுக்கு. ஓகேங்களா? நன்றிங்க. அடுத்த பதிவு பார்க்கலாம்.